என் பெயர் N S Nithya. இன்றைக்கி நாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பண்ணைக்குள்ளே இருக்குது. அங்கே ஒரு மயில் தோகை விரித்து ஆடுது. நேற்றுலாம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. தோகை விரித்து ஆடுறதை பார்த்த வாசலில் உடனே அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு உள்ளே வந்து சரி வீடியோ எடுப்போன்ட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்கூல் படிக்கும்போது நம்ம என்ன படிக்கும்போது மயிலை பற்றி படிப்போம். மயில் ஒரு அழகான பறவை, ஆண் மயிலுக்கு தோகை உண்டு, பெண் மயிலுக்கு தோகை இல்லை, இப்படிலாம் படிச்சிட்ருப்போம். மயில் நம்ம நாட்டோட தேசிய பறவை. இதை மாதிரி நான் கிட்டக்க இருந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை மயில் தோகை விரித்து ஆடுறது. ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே அடிக்கடி மயில் வரும். ஐயோ, நாய் துரத்துது, பறந்து போயிடுச்சு. இங்கே மயில்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்குது. ஏன்னா இது மாம்பழம்லாம் நிறைய காய்க்கிற ஒரு பண்ணைக்குள்ளே, அதை சாப்பிட்றதுக்காக இங்கே மயில்கள் அதிகமாக இருக்குது. என் குழந்தைங்க படிக்கும்போது செகண்ட் ஸ்டாண்டர்டில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பறவையை பற்றி சொல்லு, எந்தெந்த பறவை பக்கத்தில் இருக்கோ அதை டிக் பண்ணுன்னு சொல்லி நிறைய பறவைகளோட பேர்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் மயிலும் கொடுத்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த மயில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது நாங்கள் பார்ப்போன்ட்டு டிக் பண்ணி கொடுத்தேன். மிஸ்ஸு தப்பு போட்டிருந்தாங்க. நான் போய் கேட்டேன், ஏங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் மயில் இருக்குது, அதனால தான் டிக் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஏன் தப்புன்னு போடுறீங்கன்னா, எக்ஸாமில் எல்லாத்தையும் சேர்த்து திருத்தும்போது இந்த மாதிரி இருந்தால் கன்ஃபியூஷன் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைங்க சுயமாக சிந்திச்சு உண்மையாக டிக் பண்ணால் தானே அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை புரிஞ்சிக்காமல் அந்த டீச்சர் இந்த மாதிரி பண்ணாங்க. சரி, அதை விடுங்க. சூப்பராக இருக்குது மயில் தோகை, அழகாக இருக்குது. கிட்டக்க போக போக அது ஓடிடுது, தோகை வீச்சு ஆடாமல் ஓடிடுது. மெதுவாக போய் பார்ப்போம். பறக்கும்போது தான் இன்னும் அழகாக இருக்கும். பாருங்க, தோகை எவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பின்னாடியே போவோம், நம்மளை பார்த்து அது போகுது பயந்துக்கிட்டு. நாய்கள்லாம் நிறைய நடமாட்டம் இருக்குது, துரத்தி விட்டுருது. அதனால தான் சரியாக படம் எடுக்க முடியல. Thank you. ஏதோ ஓரளவு எடுத்தாச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.